ஃப்ரெண்ட்ஸ், ராகி தோசை நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மிருதுவாக நார்மல் தோசை மாதிரி வரணும். இந்த மாவோட கடைசி மாவு இருக்கிற வரைக்கும் இதே மாதிரி சாஃப்டாக வரணும்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்காக நான் உளுந்தோ ராகியோ போட்டு நான் அரைக்கவெல்லாம் இல்லை. சாதாரண வீட்டில் இருக்கிற ராகி மாவு எடுத்து நான் ஒரு அஞ்சு கரண்டி மாவு எடுத்து உப்பு சேர்த்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் ரெண்டரை ஸ்பூன் மாவு எடுத்து அதை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணுங்க. கரைச்சிட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா களி மாதிரி இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கணுங்க. அதை எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவில் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்க அந்த களியை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து, இது வந்து கெட்டியாக இருக்குது இந்த களி, அப்படி கலக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக கஞ்சி மாதிரி கூட நம்ம காய்ச்சி எடுத்து இந்த மாவில் நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. தண்ணியாக இல்லை மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசையாக செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து தோசை கல்லில் தோசையை ஊற்றி நல்லா நைஸாக நான் வந்து இன்றைக்கி செஞ்சேன். இந்த தோசையவே நீங்கள் திருப்பி போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்து அதை மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அதுக்காக பச்சை வெங்காயமும் தக்காளி இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு கொதிக்க வச்சு ஒரு சட்னி செய்வோம் இல்லைங்க, பச்சை வெங்காய சட்னி, அதுதான் இன்றைக்கி நான் செஞ்சேன். இந்த தோசைக்கு வந்து ரொம்ப நல்ல மேட்சிங்காக இருக்கும். நீங்கள் குருமா இந்த மாதிரி வேறு ஏதாவது சட்னி வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்.